சார் வணக்கம் சார் சார் மோடி அவர்கள் வந்து இப்போ வட மாநிலங்களில் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அதில் அவர் சொல்கிற கருத்துக்கள் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா ஒருவேளை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா உங்களுடைய அதாவது இந்துக்களுடைய சொத்துக்கள்லாம் பிடுங்கி மற்ற மதத்தினர்கிட்ட கொடுத்துருவாங்க தோ தாலி முத கொண்டு பிடுங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இது அவர் எந்த நோக்கத்தில் பேசுகிறார் ஏன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை தாக்கி இது பேசுகிற மாதிரி தெரியுது ஒரு பிரதமராக இருந்துட்டு இப்படி பேசுகிறது சரியா வேறு எதுவும் உள்நோக்கத்தரோடு பேசுகிறாரா இது அவருக்கு வந்து வெற்றி வாய்ப்பாக கொடுக்குமா இல்லை இது காங்கிரஸ்க்கு பலத்தை தருமா இல்லை இதை அவர் சொல்கிறத ஹிந்தி அதாவது வட ஹிந்தி பேசுகிற மக்கள் இதை நம்புகிறாங்களா கொஞ்சம் எங்கள் வியூவர்ஸ்க்கு புரிகிற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்கள் சார் இப்போ வட மாநிலங்களில் ராஜஸ்தான் போன்ற உள்ள இடங்களில் வந்து பிரதமர் வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறப்ப அவர் பேசிய அபத்தமான பேச்சுக்கள் இன்றைக்கி அவருக்கே அது வந்து வினையாக வந்துருச்சு அவர் என்ன சொல்கிறாரு உங்களுக்கு ரெண்டு வீடு இருந்தால் ஒரு வீட்டை பிடிங்கிடுவாங்க ரெண்டு கார் வச்சுருந்தீங்கன்னா ஒரு காரை பிடிஞ்சிடுவாங்க ஏன் உங்களோட நகைகள் எல்லாம் பறிச்சுருவாங்க உங்கள் தாலியை கூட என்ன பண்ணிடுவாங்க வாங்கி அந்த காங்கிரஸுக்கு ஆதரவாக உள்ள ஓட் பேங்க் உள்ளவங்களுக்கு கொடுத்துருவாங்க அவர் எதை மனசில் வச்சு சொல்கிறாருன்னா காங்கிரஸ்க்கு ஆதரவு வந்து முஸ்லீம்கள் இருப்பாங்க முஸ்லீம்கள்ட்டன்னு சொல்லாமல் அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்களை பயமுறுத்துகிற மாதிரி பேசியிருக்காரு பெரும்பாலும் தமிழ்நாடு கேரளா போன்ற மாநிலங்களில் வந்து அதிகமாக படித்தவங்க இருக்கிறாங்க அதனால் அவ்வப்போதும் அந்த அரசியல் சூழ்நிலையில் வந்து பார்த்துக்கிட்டே வருவாங்க வட வந்து அப்படி படித்தவர்கள் இருந்தாலும் பெரும்பாலும் அந்த அரசியல் நிகழ்வுகள் வந்து கவனிச்சுக்கிட்டே வரக்கூடிய மக்கள் குறைவாக இருப்பாங்க அப்படிப்பட்ட மக்கள்கிட்ட இப்படி ஒரு செய்தியை போட்டோம்னா அவங்க பயந்துக்கிட்டு ஓஹோ காங்கிரஸ் வந்தால் நம்மளை பூரா புடிஞ்சி மற்ற மத மக்களுக்கு கொடுத்துருவாங்களோன்னு பயந்துக்கிட்டு பாஜகவுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினச்சிக்கிட்டு மோடி இப்படி பேசியிருக்காரு ஆனால் இதுக்கு வந்து தெளிவாக உடனடியாக காந்தி இது ராகுல் காந்தி வந்து பதில் கொடுத்துட்டாரு அவர் என்ன பதில் கொடுக்குறாருன்னா இதை நாங்கள் எந்த ஒரு இடத்துலையோ தேர்தல் அறிக்கையிலையோ நாங்கள் சொல்லவே கிடையாது அரசியலமைப்பு சட்டத்தை அழிக்க ஒழித்துக்கிட்ட பாஜக முயற்சி செய்து அப்படி முயற்சி செய்கிறதுடைய ஒரு முயற்சி தான் இந்த பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி என்ன சொல்கிறாரு காங்கிரஸ் வந்து அறுபது ஆண்டு காலம் இந்தியாவை ஆண்டிருக்கு இப்போ பாஜக பத்து வருஷம் ஆண்டுச்சு இதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷம் வேறு சில பிரதமர்கள் ஆண்டாலும் அதிகமாக ஐம்பது ஐம்பத்தைந்து ஆண்டுகள் வந்து காங்கிரஸ் தான் ஆண்டுச்சு அப்போ எந்த காலத்தில் வந்து இந்துக்களுடைய சொத்துக்களை பிடிங்கி வேறு மக்களுக்கு கொடுத்துருக்கு இது நடக்காத ஒரு செய்தி நாங்கள் சொல்லாத செய்தி யாருமே செய்யக்கூடாது செய்ய முடியாத ஒரு செய்தி காரணம் வந்து அடிப்படையாக இந்த அரசியலமைப்பு சட்டம் அந்த பேசிக் க என்ன சொல்லுதுன்னா எல்லா மக்களுக்குமான உரிமை இருக்குது அந்த சட்டத்தை வந்து எடுக்கணுங்கிறது தான் பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய திட்டம் அதுக்கு முயற்சி பண்ணுறது இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் தான் அதுக்கு ஒரு காரணம் வந்து இந்தியாவில் உள்ள மக்களை வந்து வந்தேரிகள்னு சொல்லி பிரதமர் வந்து அங்கேயே சொல்லி கொச்சப்படுத்துகிறாரு இந்தியாவில் உள்ள மக்களை வந்து முஸ்லீம்களை மட்டும் அவர் சொல்லலை அதாவது எஸ்சிஎஸ்டிக்கள் மலைவாழ் ஜாதி மக்கள் பிற்படுத்தப்பட்ட ஓபிசி வகுப்பு எல்லா மக்களையுமே அவர் தாக்கி பேசுகிறாரு இதில் பாதிக்கப்படுறது வந்து எல்லா மக்களுமா இருப்பாங்க ஆனால் அவர் குறிப்பாக சொல்கிறப்ப இருபது சதவீதம் முஸ்லீம்களை மட்டும் டார்கெட் பண்ணி அவர் பேசுனா இந்து மக்கள்லாம் வந்து அவர் பக்கம் ஓட்டு போட்டுருவாருன்னு அவர் இருக்காரு ஆனால் அந்த மக்களுக்கெல்லாம் இப்போ ஓரளவு புரிதல் வந்துருச்சு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு கட்சிகள் சேர்ந்த இந்தியா கூட்டணி வந்து இவருடைய பேச்சுக்கு விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அது என்ன விளக்கம்னா இந்திய நாட்டில் வாழக்கூடிய நூற்றி நாற்பது கோடி மக்கள்ல கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீதம் வந்து இஸ்லாமிய மக்கள் இருக்காங்க கிறிஸ்தவ மக்கள் இருக்காங்க மற்ற ஒரு மூன்று சதவீதம் மட்டுமே இந்த உயிர் ஜாதி பிராமண மக்கள் இருக்காங்க அந்த மக்கள் போக மீத எல்லாருமே கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு சதவீத மக்கள் வந்து இந்து மக்கள் தான் இதில் பெரும்பாலும் வந்து எஸ்டி எஸ்சி மலைவாழ் மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் பழங்குடி மன மக்கள் அப்படின்னு சொல்லி மிகவும் எல்லா வகையான இந்து மக்களும் இருக்கிறாங்க அதில் ஓபிசி வகுப்புக்கு வந்து இப்போ ஆளக்கூடிய அந்த பாஜக அரசு எந்த விதமான உரிமையும் பதவியும் கொடுக்கவே கிடையாது அதுக்கு ஒரு உதாரணம் தொண்ணூறு பர்சன்ட் செக்ரட்டரியேட்ல இருக்கக்கூடிய ஆளுமையில் உள்ள தொண்ணூறு செக்ரடரியேட்டில் எண்பத்தி ஏழு பேர் வந்து பிராமணர்கள் தான் இருக்கிறாங்க அதாவது மூணு சதவீதம் இருக்கிற இந்த ஆர்எஸ்எஸ் பாஜகவை சேர்ந்த பிராமண வகுப்பை சேர்ந்தவங்க இந்தியாவில் உள்ள தொண்ணூறு செக்ரட்டரியேட் ஆஃபீஸரில் எண்பத்தி ஏழு பேர் இருக்கிறாங்க மூணே மூணு பேர் தான் ஓபிசி இந்துக்கள் இருக்காங்க ஆனால் முறையாக இவர் என்ன பண்ணியிருக்கணும் எண்பத்தி ஏழு பதவிகளை வந்து இந்துக்களுக்கு கொடுத்துட்டு அந்த மூணே மூணு சீட்டை தான் வந்து பிராமணர்களுக்கு கொடுத்துருக்கணும் இவர் என்ன பண்ணியிருக்காரு உல்ட்டாவா மூணு சதவீதம் இருக்கிற அந்த பிராமண உயிர் வகுப்பு ஆர்எஸ்எஸ் பாஜக பாஜகாவை சார்ந்தவங்களுக்கு எண்பத்தி ஏழு பதவிகளை கொடுத்துட்டு ஒட்டுமொத்த நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் மூணே மூணு பேருக்கு தான் அந்த பதவியும் பொறுப்பும் கொடுத்துருக்குங்கிறப்ப பாஜகவுடைய திட்டம் என்னண்டா இந்த நாட்டில் வந்து மூணு சதவீதம் இருக்கக்கூடிய அந்த உயர் ஜாதி இந்துத்துவ நோக்கம் கொண்டவங்கள்ட்ட இந்த நாட்டை கொண்டு போய் சேர்க்கணும் அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கிற எல்லா மக்களையும் இந்து மக்கள் உள்ளிட்ட இந்து முஸ்லீம் கிறிஸ்தவ சீக்கிய பாரசி எல்லா மக்களையும் அவங்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் கொடுக்காம அவங்களுக்கு அடிப்படையில் வந்து உரிமை கொடுக்கக்கூடிய இந்த அரசியலமைப்பு சட்டத்தை திருத்திடணும் அப்போ அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தணும்னா மூன்றில் இரண்டு பங்கு பணம் இருந்தால் தான் செய்ய முடியும் அதைத்தான் ஏற்கனவே அவர் என்ன சொன்னார் நாங்கள் நானூறு இடங்களில் வந்துடுவோம் அடுத்ததா சொன்னார் முந்நூற்றி எழுபது இடங்களில் வருவோம்ன்றார் அந்த முந்நூற்றி எழுபது இடங்கிறது மூன்றில் இர இரண்டு மடங்கு அப்படி வந்து நாங்கள் ஜெயிச்சுருவோம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஜெயிச்சுட்டா இப்படிலாம் செய்யலான்னு எண்ணம் கொண்டு இருந்த அந்த பாஜகவுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு வந்து நீங்கள் அப்படி ஜெயிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை ராஜா நூற்றி ஐம்பது டு நூற்றி ஐம்பது சீட்டே நீங்கள் வரப்போகிறது சொல்லி அந்த ரிப்போர்ட்டுகள்லாம் அவருக்கு போன உடனே அப்படி ஒரு கவலை அடைஞ்சு பதஷ்டம் அடைஞ்சு எதையாவது சொல்லி மக்களை தசை திருப்பி எப்படியாவது நம்ம ஓட்டு வாங்கிடணுங்கிறதுக்காக இப்படி காங்கிரஸ் சொல்லாத காங்கிரஸ் செய்யாத காங்கிரஸ் இனிமே செய்ய முடியாத இந்த ஒரு அபாண்டமான செய்திகளை வந்து ஒரு பிரதமர் வந்து தான் வந்து ஒரு பிரதமருங்கிறதையும் மறந்துட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு ரெண்டாவது ராகுல் காந்தி இப்படி பிரதமர் மோடி சொல்ல சொல்ல அதுக்கு சரியான பதில் ராகுல் காந்தி சொல்கிறார்ல இந்த பதில் வந்து மக்களுக்கு போய் சேருது அப்போ ராகுல் காந்தி சொல்கிறாரு நாங்கள் வந்து இந்தியாவில் உள்ள இந்து மக்களுடைய சொத்துக்களையோ நகைகளையோ கார்களையோ புடிஞ்சி வேறு எந்த மக்களுக்கும் கொடுக்க மாட்டோம் அது வந்து அவங்கவங்கள்ட்ட தான் இருக்கும் ஆனால் அதே சமயம் நீங்கள் இந்த பாஜக என்ன பண்ணியிருக்கீங்க ஒரு லட்சத்தி எழுவத்தி ஒரு கோடியே நூற்றி எழுபது நூற்றி அறுபது லட்சம் கோடி நூற்றி அறுபது லட்சம் கோடி பணத்தை உங்களுடைய நண்பர்கள் அந்த பாஜக ஆர்எஸ்எஸ் நண்பர்கள் ஒரு இருபத்தி ரெண்டு பேருக்கு நீங்கள் கடனா கொடுத்துட்டு அதெல்லாம் வரா கடனை தள்ளுபடி பண்ணிட்டீங்கல்ல காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அந்த இருபத்தி ரெண்டு பேர்கிட்ட இருக்கிற அந்த நூற்றி அறுபது லட்சம் கோடி பணத்தை நாங்கள் வாங்குவோம் வாங்கி என்ன பண்ணுவான் வசூல் பண்ணி இந்தியாவில் உள்ள எல்லா மக்களுக்கும் பகிர்ந்து கொடுப்போம் இதைத்தான் நாங்கள் செய்வோமே வழிய இந்தியா மக்கள்கிட்ட இருக்கிற வீடுகளையோ கார்களையோ தாலிகளையோ நாங்கள் வந்து பறிக்கிற கட்சி காங்கிரஸ் கட்சி இல்லை அழகான முறையில் பதில் சொன்ன பிறகு இதற்கு என்ன செய்கிறது என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் அவர் பதறிக்கிட்டு இருக்கிறாரு ஆக தோழி பயத்தால் இப்போ மோடி அவர்கள் வந்து எதையாவது சொல்லி எப்படியாவது நாட்டு மக்கள்கிட்ட ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி ஓட்டு வாங்கிடலாம்டா அவர் ஏதாவது ஒன்றும் அடிப்படை ஆதாரம் இல்லாத செய்திகளை சொல்கிறதும் உடனேக்கு உடனே ராகுல் காந்தி அவர்கள் வந்து அதுக்கு தெளிவான ஆதாரங்களோடு அவர் பதில் கொடுக்குறதும் மக்கள் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இப்போ வட மாநிலங்கள்லையும் எல்லா இந்தி பேசக்கூடிய மக்கள்லாம் என்ன பண்ணிட்டு ஆகிட்டா உஷாராயிட்டாங்க எப்ப பத்து வருஷம் இவர்கிட்ட ஆட்சியை கொடுத்தோம் பத்து வருஷமா எந்த விதமான ஒரு நலத்திட்டங்களையும் செய்யாத பாஜக எந்த விதமான பொதுத்துறை நிறுவனங்களையும் உருவாக்காத பாஜக காங்கிரஸ் உருவாக்கின பொதுத்துறைகளை பூரா தனியாருக்கு விற்று விற்று விற்றுக்கிட்டு இருக்கிற பாஜக விட்டோம்னா கடைசியாக நம்மளையும் எங்கேயாச்சும் வித்துருவாரு இவரை இனிமேல் வரவிடக்கூடாதுங்கிறதுல தெளிவாகிட்டாங்க இந்தி பேசக்கூடிய வட மாநில மக்கள் அதனால் வந்து இந்த முறை வந்து அந்த பாஜக படுபாதா தோல்வியடை போகிறதுங்கிறது உறுதி அந்த பயத்தில் தான் பிரதமர் வந்து இப்படி கதறி பேசுகிறார் சொல்லி பல அரசியல் நோக்கர்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் கமான்ஸ் பண்ணுங்க இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க இப்போ மூணு மொத்தம் ஏழு கட்ட தேர்தலில் முடித்து இன்னும் ஒரு தினங்களில் மூணாவது கட்ட தேர்தல் நடக்க இருக்கு இன்னும் அடுத்த நாலு கட்ட தேர்தல் வந்து அந்த வட மாநிலங்களிலேயும் வடகிழக்கு மாநிலங்களையும் நடக்க இருக்கு அந்த மாநிலங்களில் வந்து தமிழ் பேசக்கூடிய தமிழர்கள் வந்து நிறையா இப்போ மும்பை கல்கத்தா போன்ற மாநிலங்கள்லையும் தமிழ் பேசக்கூடிய மக்கள்லாம் இருக்கிறாங்கல்ல அப்போ இதை கேட்கக்கூடிய நம்ம தமிழக மக்கள் வந்து தமிழ்நாட்டில் எலெக்ஷன் முடிஞ்சிட்டாலும் அங்கே தமிழ் பேசக்கூடிய வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் புரிதல் வந்துடும் ஆகா நம்ம உஷாராகிடணும் நம்ம நாட்டை காப்பாற்றணும் இந்தியாவை காப்பாற்றணும் அவர் ராகுல் காந்தி சொல்கிற மாதிரி அரசியல் அமைப்பு சட்டத்தை அழிக்க துடிக்கிற இந்த பாஜகவுடைய முயற்சியை தோல்வி செய்யணும்னு சொல்லி இந்த ஒரு உஷாராகிடுவாங்கிறதுனால அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கிற ஒரு வேண்டுகோள் வேண்டுகோளை வைக்கிறோம் இதே நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனும் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா இது போன்ற செய்திகளை உள்ளது உள்ளபடி எந்த விதமான ஒரு பக்க சார்பு இல்லாமல் உங்களுக்கு நம்ம தெரியப்படுத்துவோம் அப்போ நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு என்ன பண்ணோம் நோட்டிஃபிகேஷன் கட்டண நீங்கள் விரும்பிய வீடியோவை பார்க்கலாம் அரசியல் செய்திகளை வந்து நம்ம அவ்வப்போது தெரிஞ்சுக்கிறது வந்து அடிப்படையாக ஒவ்வொரு இந்திய கடி குடிமகனுடைய உரிமையாக இருக்குது ஏன்னா அரசியல் புரிதல் இருக்கிறதுனால தான் தமிழ்நாடு வந்து கல்வி பொருளாதாரத்தில் மேம்பட்டு இருக்குது இப்போ தமிழ்நாடாக இருக்கட்டும் கேரளாவாக இருக்கட்டும் இது உச்சகட்டமாக உயர்ந்து இருக்கிறதுக்கு காரணம் வந்து இங்கே வந்து அடிப்படையான கல்வியும் அரசியல் புரிதலும் இருக்குது இப்போ ஒடி ஒடிசா போன்ற மாநில சில மாநிலங்களில் வந்து கல்வி அறிவு கம்மியா இருக்கிறதுனால அரசியல் புரிதல் இல்லாமல் இருக்கிறதுனால அரசுத்துடைய திட்டங்களை அவங்களாம் அனுபவிக்க முடியாம இருக்காங்க உதாரணமா நம்மளுக்கெல்லாம் தெரியும் இந்த கொரோனா காலகட்டத்தில் லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான அந்த இந்தி பேசக்கூடிய வட மாநில தொழிலாளர்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க இப்போ இவர் சொல்கிற மாதிரி அங்கேயெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்தால் அவங்க மாநிலத்தில் இருந்திருப்பாங்க இப்போ அவங்கெல்லாம் இங்கே வந்து பார்த்தவனே பார்க்குறாங்க ஆக தமிழ்நாடு பாரியா எவ்வளோ சூப்பராக இருக்குது ரோடுகள் நல்லா இருக்குது சாலைகள் நல்லா இருக்குது தொழிற்சாலைகள் இருக்குது நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் வேலை கிடைக்கிது நம்ம நல்லா நல்லா இருக்கோம் வளமாக இருக்கோம் ஏன் இப்படி நம்ம வட மாநிலங்கள் இல்லை குஜராத்தையும் ஏன் இல்லை கல்கத்தா ஏன் இல்லை இது பஞ்ச ஏன் இல்லை வட மாநிலத்தில் வந்து உத்தரப்பிரதேசம் ஏன் இல்லை உத்தரகாண்ட் ஏன் இல்லை பீகார் ஏன் இல்லை அப்போ நம்மளுக்கு வந்து இந்த அரசியல் புரிதல் இல்லாமல் இதுவரைக்கும் நம்மளை வந்து நசிக்கிருச்சு இந்த பத்து வருஷம் பாஜக அரசு எந்த விதமான நன்மையும் செய்யலை கடந்த ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருடங்கள்ல ஆண்ட காங்கிரஸ் ஆட்சி என்னென்ன பொது நிறுவனங்களை கொண்டு வந்துச்சோ அதுக்கு பிறகு ஒரு நிறுவனத்தை கூட இந்த பாஜக அரசு கொண்டு வராமல் நம்மள்கிட்ட வந்து இந்த ஜாதி மதம் கோவில் அப்படின்னு சொல்லி பிரியனத்தை பேசி நம்மளை பூரா அந்த மூளையை வந்து அப்செட் ஆக்கி நம்மளை ஓட்டுக்களை பூரா வாங்கி எந்த நம்மளுடைய சொத்துக்களை எல்லாம் பிடிங்கி இந்த இருபத்தி ரெண்டு மோடியோடைய நண்பர்களுக்கு தார வார்த்தை தான் மிச்சம் நம்மளாம் ஏழையாக இருக்கிறோம் தமிழ்நாடு மாதிரி நம்மளும் வளமாக நலமாக இருக்கணும்னா இந்த பாஜக அரசை தூக்கி எரிஞ்சுட்டு புதிய அரசை இந்திய கூட்டணி அரசை ராகுல் காந்தி தலைமையில் கொண்டு வரணுங்கிற முடிவுக்கு அந்த வட மாநில மக்கள்லாம் வந்துட்டாங்கிற செய்தி தான் இப்போ மோடி அவர்களுக்கு அடி வைத்த கலக்க ஆரம்பிச்சிருச்சு அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் இந்திய நாட்டுடைய பிரதமராக இருக்கிற இவரே மத மதத்துவஷமான பேச்சுக்களை பேசிக்கிட்டு குறிப்பாக இஸ்லாமிய மக்கள்களை தாக்கி பேசுகிறது ஒரு பிரதமருக்கு அழகு இல்லைன்னு சொல்லி எல்லா அரசியல் நோக்கர்களும் பேசுகிறாங்க இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க லைக் கொடுக்கறதை மட்டும் இல்லாமல் முதச் சொன்னது மாதிரி இந்த செய்தியை இந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் வசிக்கக்கூடிய தமிழர்களுக்கு உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள் இது பற்றியே உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுறதோட நம்ம சேனலுக்கு அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும் இன்றுமனைந்திருப்போம் நன்றி வாழ்த்துக்கள்